இயேசு கதைகள். நோயுற்றவர்களை இயேசு சுகப்படுத்துகிறார். இஸ்ரவேல் தேசம் முழுக்க இயேசு பயணம் செய்கிறார். அப்போது நோயுற்றவர்களை அவர் சுகப்படுத்துகிறார். இந்த அற்புதங்களை பற்றிய செய்தி சுற்றியுள்ள எல்லா கிராமங்களுக்கும் பட்டணங்களுக்கும் பரவுகிறது. அதனால் குருடர்கள், செவிடர்கள், நொண்டிகள், பிணியாளிகள் ஏராளமான ஜனங்கள் அவரிடம் கொண்டு வருகிறார்கள். அவர்கள் எல்லோரையும் இயேசு சுகப்படுத்துகிறார். இயேசுவை யோவான் முழுக்காட்டி இப்போது மூன்று வருஷங்களுக்கு மேலாகிறது. இதற்கிடையில் நோயுற்றவர்களை தொடர்ந்து சுகப்படுத்தி வருகிறார். வியாதியாயிருக்கும் ஒரு பெண்ணை இயேசு குணப்படுத்துகிறார். ஒரு சமயம் ஓய்வு நாளன்று இயேசு கற்பித்துக் கொண்டிருக்கிறார். ஓய்வு நாள் என்பது யூதர்கள் ஓய்வெடுக்கும் நாள்.
இங்கே நீ பார்க்கிற இந்த பெண்ணுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை. பதினெட்டு வருஷங்களாக கூன் விழுந்து நிமிர்ந்து நிற்க முடியாமல் கஷ்டப்படுகிறாள். அதனால் இயேசு தம்முடைய கைகளை அவள் மேல் வைக்கிறார். உடனடியாக அவள் நிமிர்ந்து நிற்கத் தொடங்குகிறாள். ஆம், அவள் சுகமடைந்து விடுகிறாள். இதை பார்த்த அந்த மதத் தலைவர்களுக்கு பயங்கர கோபம் வந்துவிடுகிறது. அவர்களில் ஒருவன், நாம் வேலை செய்வதற்கு ஆறு நாட்கள் இருக்கின்றன. அந்த நாட்களில்தான் சுகப்படுத்த வேண்டும், ஓய்வு நாளில் அல்ல என்று கூட்டத்தை பார்த்து சத்தம் போடுகிறான். அதற்கு இயேசு, கெட்ட ஆட்களே, ஓய்வு நாளில் நீங்கள் எவருமே உங்கள் கழுதையை அவிழ்த்து கொண்டு போய் அதற்கு தண்ணீர் காட்ட மாட்டீர்களா? அப்படி இருக்கும்போது பதினெட்டு வருஷங்களாக நோயுற்றிருக்கிற இந்த ஏழை பெண்ணை ஓய்வு நாளில் சுகப்படுத்தக்கூடாதா என்று கேட்கிறார். இயேசு இப்படி கேட்டது இந்த கெட்ட ஆட்களை தலைகுனிய வைக்கிறது. யூ பின்னர் இயேசுவும் அவருடைய அப்போஸ்தலர்களும் எருசலேமுக்கு கிளம்புகிறார்கள். அவர்கள் எரிகோ பட்டணத்திற்கு சற்று வெளியே இருக்கையில் இயேசு அவ்வழியாக போய்க் கொண்டிருப்பதை குருடரான இரண்டு பிச்சைக்காரர்கள் கேள்விப்படுகிறார்கள். அதனால், இயேசுவே, எங்களுக்கு உதவி செய்யும் என்று சப்தமாக கூப்பிடுகிறார்கள். இயேசு அந்த குருடர்களை அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு அவர்கள், கர்த்தரே, எங்கள் கண்கள் திறக்கும்படி செய்யும் என்கிறார்கள். இயேசு அவர்களுடைய கண்களைத் தொடுகிறார். உடனடியாக அவர்களுக்கு பார்வை வந்துவிடுகிறது. இயேசு ஏன் இந்த அற்புதங்களைச் செய்கிறார் என்று உனக்குத் தெரியுமா? ஏனென்றால் அவர் ஜனங்களை நேசிக்கிறார், தம்மீது அவர்கள் விசுவாசம் வைக்க வேண்டுமென்று விரும்புகிறார். அதனால் அவர் ராஜாவாக ஆட்சி செய்யும் போது பூமியில் யாருக்குமே எந்த நோயும் வராதென்று நாம் நிச்சயமாய் இருக்கலாம். நோவா ஒரு பேழையை கட்டுகிறார். மக்கள் நோவாவை பார்த்து சிரிக்கிறார்கள்.
நோவாவுக்கு மனைவியும் மூன்று மகன்களும் இருந்தார்கள். மகன்களின் பெயர் சேம், காம், யாப்பேத். இந்த மூவரும் கல்யாணம் ஆனவர்கள். ஆகவே நோவாவின் குடும்பத்தில் மொத்தம் எட்டு பேர் இருந்தார்கள். இப்பொழுது ஒரு புதுமையான காரியத்தைச் செய்யும்படி நோவாவிடம் கடவுள் சொன்னார். ஆம், ஒரு பெரிய பேழையைக் கட்டச் சொன்னார். இந்த பேழை ஒரு கப்பலைப் போல பெரிதாக இருந்தாலும் பார்ப்பதற்கு அது ஒரு நீளமான பெட்டியைப் போலவே இருந்தது. அதை மூன்று மாடி உயரத்திற்கு கட்டு, அதில் அறைகளையும் உண்டாக்கு என்று கடவுள் சொன்னார். நோவா மற்றும் அவருடைய குடும்பத்தாருக்கும் மிருகங்களுக்கும் அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை சேமித்து வைப்பதற்கும் அந்த அறைகளை பயன்படுத்தச் சொன்னார். கடவுள் நோவாவிடம், தண்ணீர் உள்ளே புகுந்துவிடாத விதத்தில் பேழையைக் கட்டு என்று சொன்னார். ஒரு பெரிய ஜலப்பிரளயத்தினால், அதாவது வெள்ளத்தினால் இந்த முழு உலகத்தையும் அழிக்கப் போகிறேன். பேழைக்குள் இல்லாதவர்கள் எல்லோரும் சாவார்கள் என்றும் சொன்னார். நோவாவும் அவருடைய மகன்களும் யெகோவாவுக்கு கீழ்ப்படிந்து பேழையைக் கட்டத் தொடங்கினார்கள். ஆனால் மற்ற ஆட்களுக்கு அதை பார்க்க பார்க்க ஒரே சிரிப்புதான். கெட்ட காரியங்களையே அவர்கள் தொடர்ந்து செய்து வந்தார்கள். கடவுள் என்ன செய்யப் போகிறாரென்று நோவா அவர்களுக்கு சொன்னபோது யாருமே அதை நம்பவில்லை. நோவாவின் குடும்பத்தார் மிருகங்களையும் உணவையும் பேழைக்குள் கொண்டு செல்கிறார்கள். அந்த பேழையைக் கட்ட ரொம்ப காலம் எடுத்தது, ஏனென்றால் அது அவ்வளவு பெரியதாக இருந்தது. கடைசியில் பல ஆண்டுகளுக்குப் பின் அது கட்டி முடிக்கப்பட்டது. இப்பொழுது மிருகங்களையெல்லாம் பேழைக்குள் கொண்டு வரும்படி நோவாவிடம் கடவுள் சொன்னார். சில வகை மிருகங்களில் ஓர் ஆணும் ஓர் பெண்ணுமாக ஒரு ஜோடியையும் மற்ற வகை மிருகங்களில் ஏழு ஏழாகவும் உள்ளே கொண்டு வரும்படி சொன்னார். வெவ்வேறு வகைகளைச் சேர்ந்த எல்லா பறவைகளையும் உள்ளே கொண்டு வரும்படி சொன்னார். கடவுள் சொன்னபடியே நோவா செய்தார். அதன் பிறகு நோவாவின் குடும்பத்தாரும் பேழைக்குள் சென்றார்கள். பின்பு கடவுள் கதவை மூடினார். உள்ளே அவர்கள் காத்திருந்தார்கள். தோட்டத்தில் இயேசு மேல் மாடியிலுள்ள அந்த அறையிலிருந்து கிளம்பி இயேசுவும் அப்போஸ்தலர்களும் கெத்செமனே தோட்டத்துக்குப் போகிறார்கள். ஏற்கனவே அவர்கள் பல முறை அங்கு போயிருக்கிறார்கள். ஆனால் இப்போது விழித்திருந்து ஜெபம் பண்ணும்படி அவர்களிடம் இயேசு சொல்கிறார். பிறகு கொஞ்ச தூரம் போய் முகங்குப்புற விழுந்து ஜெபம் செய்கிறார். அதன் பின்பு அப்போஸ்தலர்கள் இருக்கிற இடத்திற்கு திரும்பி வருகிறார். அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிறாய்? அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தூங்காமல் விழித்திருக்க வேண்டுமென்று மூன்று முறை இயேசு சொல்கிறார். ஆனால் ஒவ்வொரு முறையும் திரும்பி வருகையில் அவர்கள் தூங்கிக் கொண்டிருப்பதைத்தான் பார்க்கிறார். கடைசியாக திரும்பி வந்தபோது, இப்படிப்பட்ட ஒரு சமயத்தில் உங்களால் எப்படி தூங்க முடிகிறது?
எதிரிகள் வந்து என்னை பிடித்துக் கொண்டு போகிற நேரம் வந்துவிட்டது என்று சொல்கிறார். அவர் அப்படிச் சொல்லி முடிப்பதற்குள் ஒரு பெரிய கூட்டம் வருகிற சத்தம் கேட்கிறது. இதோ பார், அந்த ஆட்கள் வாள்களுடனும் தடிகளுடனும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வெளிச்சத்திற்காக தீவட்டிகளை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கிட்டே வந்ததும் அந்த கூட்டத்திலிருந்து யாரோ ஒருவன் நேராக இயேசுவை நோக்கி வருகிறான். இங்கே நீ பார்க்கிறபடி அவன் அவரை முத்தமிடுகிறான். அவன் வேறு யாருமல்ல, யூதாஸ் காரியோத்துதான். ஆனால் அவன் ஏன் இயேசுவை முத்தமிடுகிறான்? யூதாஸ் இயேசுவை காட்டிக் கொடுக்கிறார். யூதாஸ், முத்தத்தினாலா நீ என்னை காட்டிக் கொடுக்கிறாய் என்று இயேசு கேட்கிறார். ஆம், அந்த முத்தம் ஓர் அடையாளமாய் இருந்தது. யூதாசுடன் இருக்கிற ஆட்களுக்கு இயேசுவை காட்டிக் கொடுத்தது. யூதாஸ் முத்தமிட்டதும் இயேசுவின் எதிரிகள் அவரை பிடிக்க முன்னால் வருகிறார்கள். அதைத் தடுக்க பேதுரு சண்டை போட தயாராகிவிட்டார். தான் எடுத்து வந்திருந்த வாளை உருவி பக்கத்தில் நின்றிருக்கிற ஆளைத் தாக்குகிறார். ஆனால் அந்த வாள் அவனுடைய தலையை வெட்டுவதற்குப் பதிலாக அவனுடைய வலது காதை வெட்டி விடுகிறது. என்றாலும் இயேசு அவனுடைய காதைத் தொட்டு அதைச் சுகப்படுத்துகிறார். பிறகு இயேசு பேதுருவை பார்த்து, உன் வாளைத் திரும்ப அதன் உறைக்குள் போடு. என்னைக் காப்பாற்றுவதற்கு ஆயிரக்கணக்கான தூதர்களை அனுப்புமாறு என் பிதாவை நான் கேட்க முடியாதென்றா நினைக்கிறாய் என்கிறார். ஆம், அவரால் கேட்க முடியும். ஆனால் தூதர்களை அனுப்புமாறு கடவுளிடம் இயேசு கேட்கவில்லை. ஏனென்றால் எதிரிகள் தம்மை பிடித்துக் கொள்ளும் சமயம் வந்துவிட்டதென்று அவர் அறிந்திருந்தார். அதனால் அவர்கள் தம்மை கூட்டிக் கொண்டு போக அனுமதிக்கிறார். இயேசுவுக்கு இப்போது என்ன நடக்கிறதென்று பார்க்கலாம். தைரியமுள்ள ஒருவர். மக்கள் பூமியில் பெருகத் தொடங்கிய போது அவர்களில் பலர் காயினைப் போல் கெட்ட காரியங்களைச் செய்தார்கள். ஆனால் ஒருவர் மட்டும் வித்தியாசமானவராக இருந்தார். அவர்தான் ஏனோக்கு. ஏனோக்கு தைரியமுள்ளவர். அவரைச் சுற்றியிருந்த எல்லா மக்களும் படுமோசமான காரியங்களைச் செய்து வந்தார்கள். என்றாலும் ஏனோக்கு தொடர்ந்து கடவுளைச் சேவித்து வந்தார். ஆதாம் ஏவாளை கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் போகும்படி செய்தது யார்? சாப்பிடக்கூடாதென்று கடவுள் சொல்லியிருந்த அந்த பழத்தை சாப்பிடும்படி தூண்டியது யார்? ஆம், ஒரு கெட்ட தூதனே. பைபிள் அவனை சாத்தான் என்று அழைக்கிறது. எல்லோரையும் கெட்டவர்களாக்க அவன் முயன்று கொண்டிருக்கிறான். ஒருநாள் ஏனோக்கு மூலமாக யெகோவா தேவன் அந்த மக்களிடம் ஒரு செய்தியை அறிவித்தார். அதாவது, எல்லா கெட்ட மக்களையும் ஒரு நாள் கடவுள் அழிக்கப் போகிறார் என்ற செய்தி. இதைக் கேட்ட அந்த மக்களுக்கு பயங்கர கோபம் வந்திருக்கலாம். ஏனோக்கை கொல்லவும் கூட முயன்றிருக்கலாம்.
அதனால் கடவுள் செய்யப் போகிற காரியங்களைப் பற்றி அந்த மக்களிடம் சொல்ல ஏனோக்குக்கு ரொம்பவே தைரியம் தேவைப்பட்டது. அந்த கெட்ட மக்கள் மத்தியில் ஏனோக்கு நீண்ட காலம் வாழும்படி கடவுள் விட்டுவிடவில்லை. ஏனோக்கு முன்னூற்று அறுபத்தைந்து வயது மட்டுமே வாழ்ந்தார். முன்னூற்று அறுபத்தைந்து வயது மட்டுமே என்று நாம் ஏன் சொல்கிறோம்? ஏனென்றால் அந்த காலத்து ஆட்கள் இப்பொழுது இருக்கிறவர்களை விட ரொம்ப பலசாலிகளாக இருந்தார்கள், ரொம்ப காலம் வாழ்ந்தார்கள். உதாரணத்திற்கு ஏனோக்கின் மகன் மெத்தூசலா தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது வயது வரை வாழ்ந்தார். ஏனோக்கு இறந்த பின் அந்த மக்கள் மேலும் மேலும் மோசமானவர்களாக ஆனார்கள். அவர்களுடைய யோசனையெல்லாம் எப்பொழுதும் கெட்டதாகவே இருந்தது. பூமி கொடுமையால் நிறைந்திருந்தது என்றெல்லாம் பைபிள் சொல்கிறது.